Hi hello everyone, welcome to Vignesh World YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மலேசியாவில் நோன்பு ஆரம்பிச்சுட்டு நோன்பு ஆரம்பிச்சு நோம்புல கடை எங்கெங்கே போட்டிருக்கான்னு பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் போகிற இடங்கள் வச்சுங்களேன், கேஎல்ல திட்டிவாங்சாவில் கடையில் நம்ம வந்திருக்கோம். இந்த கடைக்கு பார்ப்போம் போயிட்டு என்னென்ன போட்டிருக்காங்க. ஸ்பெஷல்லாம் வந்து நோன்பு டைமில் வந்து அதிகமாக போடுவாங்க சமோசா, வடை, நம்ம ஊர் ஸ்டைல்லாம். ஏன்னா காலைல டைம்ல இங்கே வந்து கடைங்கள்லாம் எந்த வியாபாரமும் இருக்காது. சாயந்தரம் டைமில் தான். சாயந்தரம் டைம்ல சாயந்தரம் நாலு நாலு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்கு மேலே சமோசா, சிக்கனு அந்த மாதிரி கடைலாம் போடுவாங்க. இப்போ நம்ம அந்த கடையாக வந்திருக்கோம். ஏன்னா இந்த இந்த லைனில் எல்லா இடத்துலையும் கடை போடுவாங்க. இந்த நீட்டுக்கும் உள்ள கடையில் எல்லா இடத்துக்கும் கடை போடுவாங்க. இப்போ நம்ம வந்திருக்க கடைங்கன்னு பார்த்தீங்களா, அல்நாஸ் கரி ஹவுஸ். அந்த அல்நாஸ் கரி ஹவுஸ் கேஎல் சென்டரில் உள்ள கடை. இந்த அல்நாஸ் கடைன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த கேஎல் உள்ளவங்களுக்கு அல்நாஸ் கரி ஹவுஸ்னு கூகுள் சர்ச் பண்ணாலே அந்த கடை தெரிஞ்சிடும் நமக்கு எங்கே வந்திருக்குன்னு. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா இந்த திட்டிவாங்சா கேஎல் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் உள்ள கடை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கடை ஒன்று இருக்கும். இந்த நம்பர் கடை நம்பர் கடையும் போட்டுக்கலாம் நீங்கள் வேணா. பக்கத்தில் போனால் நேட்ரியன் மார்ட் இருக்கும். இப்போ நம்ம வாங்க கடைக்கு போகலாம். இங்கே கடையும் போட்டுருக்காங்க. கடையில் வந்து ஸ்பெஷலாக அதிகமாக போட்டிருக்காங்க. வடை, சமோசா, பஜ்ஜி, சுண்டல், நம்ம ஊர் சைடில் வந்து சுழியும் கிழியும் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க கடையை போய் பார்க்கலாம் போயிட்டு. இப்போ கடைக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த கடையில் பார்ப்போம் கடையில் என்னென்ன போட்டிருக்காங்கன்ட்டு. நை ப்ரோ யூடியூப்.
ஆள் வச்சு நிற்பாங்க, தெரிஞ்சா தெரிஞ்சுக்கணும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல் என்னென்ன இருக்குது?
இந்த முத்தப்பா இருக்கு, வடை இருக்கு, சமோசா இருக்கு, முட்டை பயம் இருக்கு, பருப்பு வடை, உளுந்த வடை, பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி.
ஓகேண்ணா. ஓகே. இது எப்படிண்ணா இதெல்லாம்? இது வந்து என்ன விலைண்ணா இதெல்லாம்? எவ்வளோ? எப்படி இந்த சமோசா எப்படி?
சமோசா ஒரு வள்ளி, வடை ஒரு வள்ளி, பஜ்ஜி ஒரு வள்ளி, சுடு அந்த சுழியம் இருக்காது ஒரு வள்ளி.
ஓகே. சுழி இப்போ நான் சுழி நம்ம ஊர் ஸ்டைலில் அது எப்படி எனக்கு புரியல எனக்கு ஒன்று.
இது இந்தியா ஸ்டைலுங்க, ஊர் ஸ்டைலுங்க அது.
ஓகேண்ணா,
பாசி பயிர் பா பாசி பருப்பா போட்டு உள்ளே போட்டு நல்லா சூப்பராக நல்லா இருக்கும்.
அப்படியே எடுத்து கொஞ்சம் காமிங்கண்ணா பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க, அப்படியே அழகா இருக்கும்,
ஓகே. ஆ பார்த்துங்க, சமோசா வந்து ஊர் சைடு சுழியமா அது.
நல்லா சூரியம் சூரியம்.
ஓகே, வேற என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது காமிங்க. அப்படியே
முட்டை போண்டா இருக்கு பாருங்க, முட்டை பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி நல்லா இருக்கும்.
முட்டை போண்டாங்களா காமிங்க பார்ப்போம். முட்டை பஜ்ஜி ஸ்டைல் எப்படி நம்ம ஊர் ஸ்டைலா இல்லை எங்கள் ஊர் ஸ்டைலாண்ணா? இது எவ்வளோ என்ன விலைண்ணா இது முட்டை பஜ்ஜி?
இந்தியா ஒரு வழி தான், அது ஒரு வழி தான், ஒரு வழி தான்.
முட்டை பஜ்ஜி ஒன்று ஒரு வெள்ளி. பார்த்துங்க மக்களே, முட்டை பஜ்ஜி ஒன்று ஒரு வெள்ளியா, ஒன்று ஒரு வெள்ளியா.
பணியாரம் போண்டா இனிப்பு வந்து
இது வந்து இனிப்பு போனா ஊர் பணியாரம்மா அது. பார்த்துங்க, ஊர் ஸ்டைலு செம ஸ்டைலாக இருக்குமா அது. அப்புறம் நான் வேற என்னென்ன ஸ்டைல்லாம் இருக்கு? வேற நம்ம கடையில் வேற என்னென்ன இருக்கு சொல்லுங்களேன் அப்படி.
வெரலுக்கு இருக்கு, வெரலுக்கு ஸ்பேசியல் இருக்கு, பக்கோடா இருக்கு, கொண்டக்கடலை இருக்கு, வடைக்கு சட்னி இருக்கு.
ஓகே, கொண்டக்கடலை இருக்கு. வேற நம்ம அந்த கடையோட அட்ரஸ் கொஞ்சம் சொல்றீங்களா எங்க இருக்குன்ட்டு?
இது ஜாலான் சிம்மூர், ஜாலான் சிம்மூர் பெக்லிலிங் சிட்டி வன்சா. ஆமாம்.
ஓகே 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 ஓகேண்ணா. உங்களுக்கு நமக்கு அந்த கடைக்கு நீங்கள் வரணும்னா அவங்க சொன்ன அட்ரஸ் வந்துருங்க. நமக்கு கரெக்டாக அட்ரஸ் தெரியலனா கேஎல் கேஎல்ல இந்த அல்நாஸ் கரி ஹவுஸ், அல்நாஸ் கரி ஹவுஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா அதில் வந்துடும். அதில் நமக்கு.